Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்திங்கன்னா ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி, கேசி பழனிசாமிலாம் பார்த்திங்கன்னா ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட லெவலுக்கு போயிட்டாங்க. இருபத்தாறாந்தேதி பார்த்திங்கன்னா அசோகா ஹோட்டலுக்கு போய் ஒரு மீட்டிங் நடத்த போகிறாங்க. அது இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நபரை பார்த்திங்கன்னா அதிமுகலேருந்து அழைச்சி அவங்க என்ன பண்ணணும்னா ஒரு நூறு நபர்களை அதிமுக தொண்டர்களை திரட்டி அப்படியே அங்கே இருக்க மாவட்ட செயலாளர்கள் வீட்டில் போய் முற்றுகையிடுறது தான் அவங்க வேலையை. ஸோ இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாகவே இருக்கார். எதனால் சைலண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு தெரியும், பாஜக திமுக ரகசிய கூட்டணி இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அண்ணாமலை மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக் பண்ணி எடப்பாடி பழனிசாமி வச்சுருக்காரு. இது எடுபடுமா பார்த்தீங்கன்னா எடுபடுறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்கதா வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு நினைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எடப்பாடி மேலே ஒரு குற்றச்சாட்டவே பிஜேபியோட அடிமை தான் பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படின்றத சொன்னதை பார்த்தீங்கன்னா இப்போ உடச்சிருக்காரு. இப்போ இந்த நாணய வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா திமுக வந்து ரொம்ப வந்து வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கௌரவப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பார்த்தீங்களா இப்போ கூட்டணி அம்பலமாயிருச்சு, திமுகவில் இருக்க நிறைய எம்பிக்கள் மேலே வழக்கு இருக்குது, அதெல்லாம் சரி கட்ட தான் திமுக பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஒட்டிக்கணும் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது இப்போ அம்பலமாயிருச்சுன்ற மாதிரி சொல்கிறாரு. பட் இது சொன்னாலுமே வந்து ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து விமர்சிக்கிறது, அது தகுதியில்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி இருக்காருன்ற மாதிரி வந்து சொன்னாலுமே திமுக தமிழ்நாட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் பார்ட்டி. ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் தராது, நார்மலாக விமர்சிக்கிறது தான் அப்படின்ற மாதிரி வரும். ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர், ஒரு கிணத்து தவளை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ஷான விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு டென்ஷன் ஆகிறான் பார்த்தீங்கன்னா இல்லை, ஒரே சந்தோஷமாக வீட்டில் கேக் வெட்டியெல்லாம் கொண்டேறி இருக்கானா அந்த அளவுக்கு சந்தோஷமாக. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்கன்ற மாதிரி சொன்னதில் ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணி எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்க. அப்போ அடுத்த எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா சிறுபான்மை ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தனக்கு கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா வந்து எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. பட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா யோசிச்சாலுமே ஒருவேளை திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வைக்கிறதுக்கான அரசியலில் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. அண்ணாமலை ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருந்தார், பாஜக பார்த்திங்கன்னா அதாவது வாஜ்பாய் இருந்த காலகட்டத்தில் திமுக கூட்டணி வந்தாங்க, அவ பார்த்திங்கன்னா பாஜக நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி, பாஜக பார்த்திங்கன்னா நீங்கள் உத்து கவனிச்சா அந்த கட்சி ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா நல்ல கட்சி. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு சிறுபான்மை மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு பெரிய லெவலில் ஓட்டு போட மாட்டாங்க. அது ஹிந்து பார்த்தீங்கன்னா முழக்கமிடுற கட்சி அப்படின்ற மாதிரியே ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக எல்லாருமே சொல்கிற விஷயம். ஆனால் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கருணாநிதி பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் கூட்டணி இருக்கும்போது சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை குறிப்பிட்டு காமிச்சிருக்காரு. ஸோ ஒருவேளை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பேச்சு நடவடிக்கையிலையும் நிறைய மாற்றம் இருக்குது. திமுக பெரிய லெவலில் அட்டாக் பண்ணி பேசுகிறதில்ல. முந்தி வாய்க்கு வாய்க்கு பார்த்தீங்கன்னா திமுக அட்டாக் பண்ணி பேசிகிட்டே இருப்பார். பட் இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுகவை அட்டாக் பண்ணி பேசலை. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா அங்கே அதிமுகவில் வேலை செய்யாத ஒரே நபர் ஜெயக்குமார் தான். சும்மா மித்தவங்களாச்சும் ஏதாச்சும் வேலை செய்கிறாங்க, அவர் சும்மாவே உட்காந்துட்டு சும்மாவே போயிட்டுருக்காருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்க ஆர்பி உதயகுமார்லாம் அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது வந்து எந்த அளவுக்கு விளைவு ஏற்படுத்தும்னா, செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாயிருச்சு. ஸோ இப்போ திமுகவோட பார்த்தீங்கன்னா கை கோக்குதா பாஜகன்ற மாதிரி பேச்சுக்கு அடிபட்டிருக்கு. ஒருவேளை கோத்தாலுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி இங்கிட்டு இழுக்க பார்க்குறாரு அப்படின்ற ஒரு மேஜரான ஒரு எல்லாருமே சொல்கிற விஷயம். அப்படி இழுத்தாலுமே வந்து காங்கிரஸ்னால வந்து திமுகவோட கூட்டணியை வச்சு ஜெயிக்க முடியல, அதிமுகவோட கூட்டணி வச்சு ஜெயிக்க முடியுமா கேட்டிங்கன்னா காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கூட்டாட்சி தான் அமைப்பாங்க பெரிய லெவலில். இப்போ மத்தியில் அவங்க திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் நிற்கிறாங்கன்னா அவங்க கூட்டணி வச்சு அதில் தான் பெரும்பான்மையை பிடிப்பாங்க. அதாவது ஒரு சில எண்ணிக்கையான இடங்களை ஜெயிச்சாதான் பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லுவாங்கள்ல, கூட்டாட்சி தான். ஆனால் பிஜேபி இப்படி கிடையாது. இந்த வாட்டி தான் பார்த்திங்கன்னா நிதிஷ்குமாரும் நாயுடோட சப்போர்ட் வேணுன்ற ஒரு சூழ்நிலை. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பெரும்பான்மை எவ்வளோ இருக்கோ அந்த சீட்டுகளை ஜெயிச்சுருவாங்க. அதான் பிஜேபி. பிஜேபி பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. ஆனால் வந்து காங்கிரஸ்னா கூட்டாட்சி அமைப்பு அமைக்க அமைக்க தான் அவங்களால முடியும். ஆனால் இப்போ காங்கிரஸ் எதுக்கு வந்து அதிமுக நாடி போடுதுன்னா சிறுபான்மை ஓட்டு. தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னா சிறுபான்மை ஓட்டு இருந்தால் ஜெயிக்க முடியும். ஏன்னா சிறுபான்மை ஓட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து திமுகவுக்கு போயிடுச்சு இந்த எம்பி எலெக்ஷன்லேயே. ச சட்டமன்ற தேர்தலையும் பார்த்திங்கன்னா அதிக இடங்களில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயித்த இடம் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலம். இப்போ கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே பலப்படுத்தணுன்ற ஒரு எண்ணத்தில் அவரும் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்கலாம், பட் அதுக்கு நடந்த அப்புறம் எல்லா தேர்தலும் தோல்வி. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா நகர செயலாளர் தேர்தலில் ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் ம தொண்டர்களுக்கு இருக்குது. என்ன, நம்ம தலைவர் சொந்த இடங்களே அவரால் ஜெயிக்க முடியல, தக்க வச்சுக்க முடியல அப்படின்றப்போ இப்போ திமுக வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இரநூறு இடங்கள் ஜெயிக்கணும்னா கொங்கு மண்டலமும் அடங்கியிருக்கணும். கொங்கு மண்டலம் நம்மளால் நுழையக்கூட முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஒரு ஒரு அமைப்பு, ஒரு குழு அமைச்சிருக்காங்க, சிறப்பு குழுன்னு. அந்த குழு என்ன பண்ணும், இந்த வாட்டி எலெக்ஷனில் ஜெயிச்சே ஆகணும். அதுக்கு தலைமை பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தான். அப்போ அவங்க கீழே இருக்க நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா சரியாக வேலை செய்ய டீம் ஒருவேளை தோல்வி அடைகிறாங்க அந்த பக்கம், அவங்கெல்லாம் மாற்றுறதுக்கு தலைமை ரெடி ஆயிடுச்சு. மாவட்ட செயலாளர்லாம் மாற்றுறதுக்கு த ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ கருணாநிதி அவங்க இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மாவட்ட செயலாளர்லாம் மாற்றுறது அது வந்து எப்பயாச்சும் ஒரு நாள் தான் நடக்கும். ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் மாவட்ட செயலாளர் இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சர்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். இப்போ திருச்சினாலே பார்த்தீங்கன்னா கே என் நேரு, இப்போ மதுரைனா முன்னாடி அழகிரி இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரிஞ்சுட்டாங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், அடுத்து மூர்த்தின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்ட்ரோலை கொண்டு வரணும்னு சொல்கிறக்காண்டி வந்து ஸ்டாலின் வந்து இரநூறு இடங்களை ஜெயிக்கணும்னா அது மிகப்பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த இருநூறு இடங்களில் பார்த்தீங்கன்னா அடங்கியது தான் இந்த கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் ஒரு இடம் கூட நம்மளால் ஜெயிக்க திணற திணறிட்டு இருக்கோம் சட்டமன்ற தேர்தலில் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கால் அடி வைக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஸ்டார் உதயநிதி ஸ்டாலினை வச்சு களமிறக்கி விட்டுருக்காரு. பட் இது தாக்கத்தை ஏற்படுத்தும்னா தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே உதயநிதி ஸ்டாலின் இறங்குனா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண முடியும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் இப்போ சின்னவர்னு சொல்கிறாங்க. ஸ்டாலின் கூட பார்த்தீங்கன்னா இணைஞ்சு பயணித்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் முதலமைச்சராக போகிறாரு, தலைமை கூட நெருக்கமாயிக்கலாம். அதனாலேயே நம்ம பண்ணி முடிக்கணும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன், அதிமுகவில் ஜெயலலிதா ஒரு விஷயம் சொன்னால் எல்லாரும் வேகமாக பண்ணுவாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னால் பண்ணுறதில்ல. எதனால? ஜெயலலிதான்ற மிக மிக்க ஆளுமை மிக்க தலைவர். இப்போ ஒரு விஷயம் தங்கத்தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தென் மாவட்டங்களில் ஒரு இடத்துல எம்எல்ஏவாக இருக்கார். அம்மா பார்த்தீங்கன்னா சிறையிலேருந்து சிறை போயிட்டு வர்றாங்க. அப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்னா ஒரு ஆறு மாதத்துல எங்கேயாச்சும் நின்று முதல எம்எல்ஏவை ஜெயிக்கணும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை தங்கத்தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணி அந்த இடத்துல அம்மா நின்றாங்க. ஸோ அம்மா நிற்கும் போது திருப்பி அங்கே ஜெயிச்சாங்க. அப்போ தங்கத்தமிழ்ச்செல்வன் சும்மா விட்டல, அவரை எம்பி ஆக்கி அழகு பார்த்தாங்க. ஸோ தலைமை பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய தலைமை, ஒரு செல்வாக்கான தலைமை. ஜெயலலிதா அவங்க நம்மளுக்கு எதாவது பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் இருந்ததுனால விட்டு கொடுத்துட்டாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி கேட்டார்னா யாரும் தரமாட்டாங்க. ஸோ இதுதான் தலைமை. அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் இப்போ சின்னவர், அவரை களமிறக்கி விட்டால் அவர் சொல்கிற அவர் அவர்கிட்ட நம்ம லிங்க் ஆகிக்கணும், அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கணும், அப்போ தான் நம்ம தலைமைக்கு நெருக்கமாக இருக்க முடியுன்ற மாதிரி வந்து வேகமாக செயல்படுவாங்கன்னு சொல்கிறதுக்காண்டி வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து களமிறக்கி விட்டுருக்காங்க. ஆனால் திமுகனு பிரச்சனை இல்லைன்னு கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. அதையும் சாதிச்சு சைலண்ட்டாக பார்த்தீங்கன்னா அதிமுக மாதிரி பெரிய லெவலில் பிரச்சனை இல்லாமல் திமுக சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இபிஎஸ்ஸை விட்டு பார்த்தீங்கன்னா நகலை தொடங்கிட்டாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. இப்போ நம்ம நான்கு அணி போட்டியாக இருந்துச்சு, இப்போ அஞ்சு அணியை போட்டியாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா கொடியை வந்து சின்னத்தை வெளியிட போகிறாரு. விஜய் குறித்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. இந்த அஞ்சு மணி போட்டி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாம் தமிழர் போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கிராஜுவலாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது திமுகவுக்கும் ஒரு விதத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி தரும்ட்டாங்க. திமுக வந்து திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த இரநூறு தொகுதியில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் கஷ்டம். திமுக திருப்பி ஆட்சிக்கு வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருந்தாலுமே இப்போ விஜய் போன்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் சினிமா நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இளைஞர்கள் பட்டாளம் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தளபதி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு தூக்கி ஓட்டு போட்டாங்கன்னா கிராஜுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து குறையும். இப்போ அமமுக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து வாக்கு வங்கி வாங்கும். ஆனால் வந்து ஜெயிக்கிற அளவுக்கு போக மாட்டாங்கல்ல, அதிமுக ஓட்டு தான் பிரிக்க முடியும். அதனால் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா அமமுகவோட லிங்க் ஆனாதான், கூட்டணி வச்சாதான் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுன்றது தான் வந்து எல்லாருமே சொல்கிற விஷயம். அதே மாதிரி தான் இது வந்து அதிமுகவுக்கு மட்டும் அமமுக சொல்கிறாங்க. ஆனால் விஜய் கட்சி அப்படி கிடையாது. கிராஜுவலாக எல்லா கட்சியிலேருந்தும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கில் வந்து அடி வாங்கும். விஜய் எல்லா கட்சி எல்லா ஓட்டுலேருந்தையும் எல்லா கட்சிக்கும் உள்ள ஓட்டரையும் கிராஜுவலாக பிரிப்பார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டியிடுவாரா, எந்த தொகுதியில் போட்டியிடுவார்ன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அது இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சதான் சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.